பெண்கள்கிட்ட வந்து இப்போ குடும்பத்தில் சண்டை நடக்குதுன்னா இப்போ என்ன காரணம் அப்படின்னா, அது தவிர்க்கணும் அப்படின்னா முதல்ல பெண்கள்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஆண்கள் முடிவெடுக்கணும். பெண்கள்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு ஆண்கள் முடிவெடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த சண்டைகள் நிப்பா நி நிற்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பேசாமலும் இருக்க முடியாது. அப்போ பேசவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கணும் ஆண்கள் வந்து. அப்போ தான் பெண்கள் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ ஆண்கள் என்ன பண்ணும், கே பெண்கள் பேசுகிறத கேட்க ஆரம்பிப்பாங்க. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, பெண்கள்கிட்ட ஆண்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, பெ பெண்கள் வந்து ஆண்கள் பேசுகிறத கேட்குறாங்க. இது ஒரு செயற்கையான நடைமுறை. பெண்கள் தான் ஆண்கள்கிட்ட பேசணும். அதுக்கு தடையாக இருப்பது எது? ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் இந்த சண்டைகளே வருது. அதனால் வந்து சண்டைகளை நிப்பாட்டணும்னா பெண்கள்கிட்ட பேசவே கூடாது. அதை வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். வீட்டில் வந்து ஒரு கணவன் இருக்கான்னா மனைவி கிட்ட பேசவே கூடாது அல்லது அம்மா கிட்ட பேசவே கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். இந்த கட்டுப்பாடை ஒவ்வொரு நே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கடைபிடிக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இப்போ அப்போ இப்போ ஆண் வந்து பேசுகிறத நிப்பாட்டிடுவான். அப்போ தான் பெண்கள் பேச ஆரம்பிப்பாங்க. பெண்கள் பேச ஆரம்பி ஆனால் பெ பெண்கள் பேச ஆரம்பிக்கும்போது இவன் கேட்க ஆரம்பிப்பான். இது வரைக்கும் பேசக்கூடாது, இப்போ கே கேட்க வேண்டும் என்கிற உணர்வு வந்துவிடும். இப்போ பேசக்கூடாதுங்கிற அந்த உணர்வை நிப்பாட்டினா தான், அந்த ஆர்வத்தை நிப்பாட்டினா தான் பெண்கள்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த ஆர்வத்தை, அந்த பேசணுங்கிற அந்த ஆர்வத்தை தடுத்து நிறுத்தி பெண்கள்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவெடுக்கும்போது தான் அப்போ தான் பெண்கள் பேசுவாங்க. அப்போ தான் பெ பெண்கள் பேசுவதை கேட்க வேண்டும் என்கிற உணர்வு புதிதாக பிறக்கிறது. இதுதான் வந்து வீட்டில் சண்டை போ சண்டை வராமல் இருக்கிறதுக்கான ஒரு அடிப்படை. பெண்கள் பேசுகிறத கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது பெண்கள்கிட்ட பேசக்கூடாது, ஆனால் பெண்கள் பேசுகிறத கேட்கணும். இதுதான் வந்து விதிமுறை, வீட்டில் அமைதி ஏற்படுத்துவதற்கான விதிமுறை. அந்த அப்புறம் வந்து எந்த வித அவ என்னதான் பெண்கள் வம்பு கழுத்தாலும் ஏதாவது சொன்னாலும் அந்த இடத்துல பேசக்கூடாது, நம்ம பதில் பேசக்கூடாது, பதில் பேசக்கூடாது. இப்படி ஆண்கள் வந்து பொறுமை காக்க வேண்டும். பொறுமை காத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் சண்டே அதுக்கப்புறம் வரவே வராது. இதுதான் தீர்வு.